ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த சம்மருக்கு எங்கே போகலாம் எப்படி போகலான்ட்டு யோசிச்சுட்ருப்பீங்க. ஸோ நான் சரியான ஒரு ஸ்பாட்டு தான் நான் சொல்ல போகிறேன்.
வாவ்,
இந்த வீடியோ லென்த்தாக பாருங்கள். நாங்கள் எங்கே போனோம் எப்படி போனோன்றது நான் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். நாங்கள் வந்துட்டு திண்டுக்கல்லேருந்து அப்படியே பழனி பொள்ளாச்சி வழியாக போயிருந்தோம். போகிற ரூட்டில் ரொம்ப நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. பொள்ளாச்சி வந்து வால்பாறை ஏறுறதுக்கு இதுதான் ஆனைமலை வழியாக ஏறணும். இது பாருங்க டேம். இது போகிற வழியெல்லாம் வந்துட்டு சூப்பராக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டேன். சரி வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பொள்ளாச்சி வந்து ஆளும ஆலியார் டேம், ஆலியார் டேமுக்கு வந்துட்டோம். ஆலியார் டேம் இங்கேருந்து பார்த்துட்டு செக் போஸ்ட்டில் நாங்கள் வந்துட்டு அங்கே சீட்டு வாங்கினோமா. அது வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தாவே போதும், மலையிலேருந்து அருவி கொட்டுது. அந்த அருவி அப்படியே டேமுக்கு தனியாக போகுது. ஸோ அதுதான் அந்த வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு வேற லெவலில் இருக்குங்க, சான்ஸே இல்லை. வாவ், அப்படியே பேக் கேமரா போடுறேன் பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க. அக்கா அப்படியே மேலே அருவிலேருந்து கொட்டி அப்படியே வந்து டேமுக்கு போகுதுங்க. டேம் அந்த சைடு இருக்கு, என்னால் வீடியோ எடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு டேமோட வீடியோ எடுத்திருக்கேன், இதில் ஆட் பண்ணி போட்டு விட்றேன் பாருங்க. போய் இறங்கி குளிக்கலாம். பட் செக் போஸ்ட் பக்கத்தில் இருக்கிறதுனால அது அலோவ் பண்ணுவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. வழியெல்லாம் இருக்கு, செம்மையா இருக்குங்க. அப்படியே பைக்ல எல்லாம் வந்து போறாங்க. அப்படியே காத்து வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, இது ஒரு ஃப்ரூட்ஸ். பட் இந்த ஃப்ரூட்ஸ் பேர் என்னன்னு தெரியல, எப்படி காய்ச்சி கிடக்கு பாருங்க. வா, இதுதாங்க டேமுக்கு போய் இதுவா வருது. டேமுக்கு போய் சேர்ற இடம் இதுதான். பட் அங்க தெரியுதா இல்லையான்னு தெரியல எனக்கு. டேம் அங்கதான் இருக்கு பாருங்க. நான் கொஞ்சம் க்ளோஸ் அப் போடுறேன்.
நல்லா இருக்குல்ல தியா? ஆலியார் டேம் பார்த்தாச்சு, டேமும் பார்த்தாச்சு, ஃபால்ஸும் பார்த்தாச்சு. சூப்பராக இருக்குது. இங்கே இறங்கி குளிக்கிற அளவுக்குலாம் ஃபெசிலிட்டி இருக்குது. பட்டு இங்கே யாருமே வந்து குளிக்கல. ஆனால் இறங்கி குளிக்கிற அளவுக்கு நல்லாவே இருக்குது. பிளேஸு சூப்பராக இருக்குது. இன்னும் அடுத்தடுத்து மேலே போகிற வீடியோஸ் எல்லாம் எடுத்து அப்படியே போடுறேன். என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த வீடியோஸ் எல்லாம் நான் எடுத்து போடுறேன். அங்கெல்லாம் என்ன சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கோ அதெல்லாம் எடுத்து போடுறேன் நான். இங்கே பாருங்க, தண்ணி அங்கங்கே ஓட போயிட்டே இருக்கு. ஃபால்ஸ் அந்த சைடு போயிட்டு இருக்கு, டேமு வந்துட்டு ஆப்போசிட்ல இருக்கு. இந்த இந்த மாதிரி ஓட அங்கங்கே போயிட்டு இருக்கு. இறங்கி போகிறதுக்கு ஈஸியான இடமாவும் இருக்கு. இங்கே குளிக்க அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் ஈஸியாக இருக்கு. போய் குளிக்கிறது இருந்தால் போய் குளிக்கலாம். பிளேஸும் நல்லா சுத்தபத்தமாக இருக்குது. இங்கே பாருங்க, கொஞ்சம் சேஃபாகவும் இருக்கும். பட்டு எனக்கு தெரியல இங்கே குளிக்கிறாங்களா இல்லையான்ட்டு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரையும் யாருமே இங்கே குளிக்கல. ஒரு பர்சன் கூட இங்கே யாருமே இல்லை. வாவ்,
ஏ அழகா வாங்கிடுறோம்.
இன்னொரு குரங்கு டிஃப்ரெண்டா இருந்துச்சு. எங்க அது காணோம்? கேமரால தெரியுமா? பாப்பா இந்த குட்டி குரங்கு, அந்த டிஃப்ரெண்டான குரங்கு வரலையா?
ஓட்டாங்க.
அம்மா போன் புடிங்கிட்டு போயிடு கேமரா. ஏய், என்ன கேட்டா மனுஷனா மனுஷன் தான் டேஞ்சர்ஸ், விலங்குகள்லாம் டேஞ்சர்ஸ் இருக்கே இருக்காது. மனுஷால மட்டும்தான் டேஞ்சர்ஸ்.
ஆமா.
இந்த வந்துட்டுண்டா, இது வந்துட்டுண்டா, வந்துட்டுண்டா.
ம்.
தியா ஹாப்பி?
ரொம்ப ஹாப்பி.
தியாலினி எங்க
ஏழை ரெஸ்டாரண்ட் அந்த சைடு பாருங்க, மலையிலேருந்து வர தண்ணி அத்தாடி ப்ரோ.
எங்க எங்க?
எங்க எங்க இது பண்ணா அப்படியே சருன்னு வரும்.
அது அருவி, இது வந்து ஆறு.
ஆ, இது மலையில இருந்து தான் தண்ணி வருது.
ம் ம்.
கப்பிள்ஸா போறாங்க கேரளால இருந்து. உங்களுக்கு கூட்டமா இருக்கு.
சூப்பரான வைபு, வேற
ஆ, கூட்டம் கம்மியா இருக்கு.
ஆஹ் அதான் சொன்னேன் நானு,
லெவல்.
ம்.
சனிக்கிழமை போனோம்னு வச்சுக்கோங்களேன், வேஸ்ட் ப்ரோ.
கொச்ச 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 கொச்சன்னு இருக்கும் இடம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை இன்னும் அதிகம்.
ப்ரோ இங்க Valparai யில சிறுத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு ப்ரோ. ஒரு சில நம்ம லக்குக்கு பார்க்க வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும்.
இந்த இங்க ஒரு பன்னி தெரியுதே. இது வந்துட்டு என்னது, கங்காரு குட்டி.
கங்காரு குட்டி பன்னி குட்டி என்ன அது மூட்டை முடிச்சு கட்டி வச்சிருக்குது. இங்க ஒரு பூனை குட்டி இருக்குமே, எங்க காணோம்? முயல் குட்டி அது பார்த்துட்டு வருது பாரு.
இங்கே இங்கே
ஏய் டவர் இல்லை.
மனுஷன மனுஷன்.
மனுஷன் குட்டி அங்க இருக்கு. இது மனிதன் மனிதன் குரங்கு, அது கங்காரு குட்டி.
உங்களுக்கு மட்டும் எப்படி டவர் இருக்கு?
நான் எந்த இதுல இருக்கிறேன்னு எனக்கே தெரியல. இங்க இருக்கிறது தான் மனசு குட்டி. அது பாருங்க செல்ல குட்டி. சும்மா சம்பாரிச்சோம், சொத்து சேர்த்தோம், பேரனுக்கு பேத்திக்கு எடுத்து வச்சோம், பிள்ளைங்களுக்கு எடுத்து வச்சோம்லாம் இருக்கும்.
அப்ப கொடுத்துருங்க என்கிட்ட.
சம்பாதிக்கணும், நல்லா செலவு பண்ணணும், நிம்மதியா வாழணும். இருக்கிற லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணி நிம்மதியா இருக்க சொல்லும் போதே சொர்க்க லைஃபா வாழ்ந்துட்டு போயிடணும்.
அப்ப எல்லாத்தையும் என்கிட்டயே கொடுத்துருங்க.
இருந்தா கொடுக்க மாட்டேனா? நாங்க எங்க வந்திருக்கோம்? ஊர் சுத்து பார்க்க வந்திருக்கோம். எங்க சுத்த போறோம்? தமிழ்நாடு, கேரளா, ஸ்டேட் ஸ்டேட்டா சுத்த போறோம். என்ன சாமி? நாங்க ஷூ போட்டுக்கிட்டோம், ஸ்கர்ட் போட்டுக்கிட்டோம், மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டோம். என்ன சாமி? அடி அழகு புள்ள, சாமி புள்ள, நம்ம கூட ஊர் சுத்த வந்துச்சு, கம்பெனி கொடுக்க வந்துருச்சு. ம் ஜாலியா ஊர் சுத்தலாமா? ஆ ஜாலியா ஊர் சுத்தலாமா? வந்து சாமி, அங்கங்க வந்துட்டு கோடி கோடியா பணம் இருக்கும், கோடி கணக்குல சொத்து இருக்கும், நிம்மதி இல்லைன்னு கோயில் கோயிலா போயிட்டு இருப்பாங்க. ஆஹ் இன்னும் படுத்தா தூக்கம் வரல, நிம்மதியான தூக்கம் வரலன்னு போவாங்க. எங்க இருக்கு நிம்மதி? இந்த மாதிரிதான் இருக்கு நிம்மதி, குடும்பத்துக்குள்ளதான் இருக்கு நிம்மதி. ஆப்பா என் பொண்ணுக்கு தூக்கம் வந்துச்சுப்பா, நிம்மதியா. அம்மா குட்டி, இது லட்டு, இது ஜாங்கிரி, இது வயிறம், இது வைடியோரம், இது தங்க முட்டை. ஆ ஏ ஓ டி டி. நான் பேசுறது புரியுதுங்களா? புரியுதுங்களா? என் தங்க பொண்ணு. D D D D D டிஷான் D D D D டிஷான். அவ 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 D D D D டிஷான்.
Diya
Wow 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 wow,
இங்கிட்டு பாரு.
super. Car நிப்பாட்ட முடியாது.
இந்த தண்ணி தான் அங்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஐயோ ப்ரோ, நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்ல.
ஐயோ
ஏன்னா எல்லாம் வண்டி வர முடியும்.
அப்பா எப்படி வாட்டு?
Valparai ஏறின உடனே செம்மையா இருக்குங்க. இதுதான் ரோடு, வால்பாறை ஏறு ரோடு. ரோட்லயே பாருங்க ஃபால்ஸு. இங்க ஒரு ஃபால்ஸு, இது ஒரு குட்டி ஃபால்ஸா இருக்கு. அருவி, இது குட்டி ஃபால்ஸா இருக்கு. அப்படியே பேக் கேமரா போடுறேன் பாருங்க. இது வந்துட்டு டேமு. இருங்க, சூப்பரா இருக்குங்க. ரோட்ல இருந்தே இருக்கு. அப்ப மலை ஏற ஏற அடுத்து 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 பாக்குறதுக்கு அடுத்து அடுத்துன்ட்டு இருந்துட்டே இருக்கு. வீடியோ எடுக்க எடுக்க ஆசைகளா இருக்கு. ஆனா காரு தான் நிப்பாட்ட முடியல. பார்க்கிங்ல காரு தான் நிப்பாட்ட முடியல. இன்னொன்னு குழந்தை வேற இருக்கிறதுனால அங்கங்க நிப்பாட்டி எடுக்க முடியல எங்களால.
நம்ம ரோட்ல இருந்தே பார்த்தோம்னா பாருங்க, அப்படியே அருவி கொட்டிகிட்டே இருக்கு. இங்கே காரு நிப்பாட்டி இறங்கி குளிக்க முடியும்னா ஓகே தான். பட் காரு நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை. அதுதான் இங்கே ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. பைக்கில் போகிறவங்கெல்லாம் வந்துட்டு குளிச்சுட்டு எல்லாமே போயிட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள் இடமே. சம்மருக்கு நீங்கள் எங்கேயாச்சும் ட்ரிப்பு பிளான் பண்ணிங்கன்னா Valparai trip பார்க்கலாம். பட்டு ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் ரோடும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. டிராஃபிக் இல்லாமல் இந்த சம்மருக்கு வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நாங்கள் போன டைமும் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது.
வாங்க, இங்க பெரிய அருவி இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
அங்க பார்த்தது குட்டி அருவி, அது அங்க எடுத்துட்டு அடுத்தது வந்துட்டு கார் எடுக்கிறதுக்குள்ள இங்க பெரிய அருவி. ரொம்ப பயமா வேற இருக்கு. ஐயோ ஐயோ, அவ்வளோ பெரிய அருவி இங்க, பெரிய அருவிங்க. இங்க பாருங்க, பாக்குறதுக்கு அப்படியே பேக் கேமரா போடுற பாருங்க. தியா தூரமா வா.
ஓய் ராமசாமி
பால் பண்ணி இருந்ததுப்பா.
பதினாலாவது கொண்ட ஊசி.
பதினாலு தான் வந்திருக்கான்.
ம்
இன்னும் இருக்கு.
ஐயோ, டில்லி தூங்கிட்டானா?
தூங்கியாச்சு தூங்கியாச்சு.
எல்லாம் தூங்கி பல மணி நேரம் ஆச்சு.
வியூ பாரு.
நல்லா ரூம் எடுத்துட்டோம்னா இன்னைக்கு சாதிச்சிட்டோம். ஐயோயோ
பதினாலு பதினஞ்சு இந்த கொண்ட ஊசி வளைவு ஏறுனாவே வந்துட்டு இந்த டீ இலை தோட்டம்லாம் பார்க்கலாம். வியூ ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கே, செம்மையாக இருக்குது. நாங்கள் சீக்கிரமாக போயிட்டு ரூம் எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு கொஞ்சம் இங்கெல்லாம் லொக்கேஷன் நிப்பாட்டி பார்க்க முடியாமல் நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம் நாங்கள். ஆனால் போகிற இடம்லாம் வேறு லெவல் இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஃபோட்டோ ஷூட் பண்ணுறவங்க இங்கே வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம், வேறு லெவலில் இருக்குது. போகிற வழியிலலாம் விலங்குகள் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தாங்க, பார்க்கலாம் நம்ம கண்ணுக்குன்னு. ஓ இங்கே பாருங்க, அங்கே ஜஸ்ட்டு மிஸ்ஸு, காரு கார் மேலே விழுந்திருக்கோம், ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நாங்கள் நிப்பாட்டின உடனே இங்கே பாருங்க, இது என்ன குரங்கு சொல்லுவாங்க, சிங்க வால் குரங்குன்னு சொல்லுவாங்கங்க. இங்கே பாருங்களா, வாவ். கொஞ்சம் சேஃபாக இருக்கணும், வண்டி ஓட்டுறவங்க பார்த்து ஓட்டணும். ஆ இன்னொன்று வருதுங்க, இன்னொன்று வருது வருது வருது. இன்னொன்று பெரிய குரங்கு ஒன்று இருந்தது, எங்கே காணும்? இது இங்கே இருக்கு இங்கே இருக்கு. அட பாவி, பிஸ்கெட் பிடிங்கிட்டானே. இந்த சைடு வரான்.
இங்க பாரு அம்மோ, இங்க பாரு
வரட்டும் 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 வரட்டும். ஆ
ம்
ப்ரோ, இங்க கொடுங்க பிஸ்கெட்.
ஏ அண்ணா இதுவா இது
என்ன
ஏ தியா, நீ சேஃபா இருந்துக்கோ.
எத்தனை பாரு
போயிடலாம்.
ஒண்ணும் இல்லை, நான் பாத்துக்கிறேன், விடு பாத்துக்கலாம்.
ம்
பயப்படாத பயப்படாத
இந்தாங்க.
அம்மோ, நான் கொடுக்க போறேன், நான் கொடுக்க போறேன்.
பயப்படாத, நான் தான் இருக்கேன்ல.
ஏய் பாப்பா இருக்கா, பாப்பா இருக்கா.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
பா இந்தா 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 இந்தா.
வண்டி ஆறுனெல்லாம் அடிக்கிறதுனால கிளம்பியாச்சு. Valparai க்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டேங்க. நாங்கள் ரெண்டு ரூமுக்கு வந்துட்டு அட்வான்ஸ் பண்ணியிருந்தோம் நாங்கள். நான் மெயினாக கேட்டிருந்தது வந்துட்டு எனக்கு வியூ நல்லா தெரியணும், இந்த மாதிரி வந்துட்டு இந்த டீ இலை தோட்டம்லாம் நல்லா தெரியணும், வியூ நல்லா தெரியணுன்றதுக்காக தான் நாங்கள் ரெண்டு ரூமும் புக் பண்ணியிருந்தோம். நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துகிட்டு அதை கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நாங்கள் ரெண்டு ரூமும் புக் பண்ணியிருந்தோம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்தது. இது ஈவினிங் ஒரு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும். நான் இந்த வீடியோ எடுக்க சொல்லும் போது ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும். பாருங்கள் வெயில் எப்படி இருக்குது. நம்ம கிளைமேட்டுக்காக தான் நம்ம வந்தது, பட் கிளைமேட் எங்களுக்கு கிடைக்கல, இந்த மாதிரி வெயில தான் கிடைச்சிது. ஆனால் ஓகே, ட்ரிப்பு திருப்தியாக இருந்தது, ரொம்ப ஜாலியாக இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு என்ன சொல்லலாம், கிளைமேட் இல்லையே தவிர பட் வந்துட்டு எல்லாமே ஓகே.
ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். நாங்கள் வந்துட்டோம். வந்து மார்னிங் தான் இது வியூ தெரியுமா, அந்த இடம் வந்து வியூ தெரியுமா, டீ எஸ்டேட்டெல்லாம். ஸோ இதுதான் வந்துட்டு வால்பாறை, இதுதான் வால்பாறை. வந்து ரூம் எடுத்துட்டோம். மார்னிங் தான் ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போவே கிளைமேட்டு செம்மையாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நாங்கள் எடுத்த ரூம்லேருந்து பால்கனிலேருந்து நாங்கள் இந்த வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். கார் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு ரூம் ரூம் எடுத்திருக்கோம். இதுதான் நாங்கள் எடுத்த ரூமு. அப்படியே கிளாஸ் டைப்பு வேணும், பால்கனி வியூ வேணும் அப்படின்றதுக்காக தான் நான் எடுத்தேன். நான் இது நானும் குட்டி பாப்பாவும் இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக தூங்கிக்கிற மாரி, அந்த அம்மாவும் என் பெரிய பொண்ணும் அவரும் அங்கே தூங்கிக்கிற மாரி. அப்படியே வெளியே வந்தோம்னா வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது பிளேஸு. ஒரு பெரிய மிரர் இருக்குது, அது அந்த சைடு இருக்குது. மார்னிங் அது நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். நாங்கள் தங்கியிருக்க ஹோட்டல் பேர் வந்துட்டு சபரி. இது வந்து ஷூ ரேக். நம்ம ஷூ செப்பல்ஸ் எல்லாம் இங்கே இது பண்ணிக்கலாம். ஷூ ரேக்ஸ் இது கொடுத்துருக்காங்க. ஓகே, ஓரளவுக்கு ஆவரேஜான ஒரு ரூமு தான். ஓகே, நல்லா தான் இருக்குது. இப்படியே போனோம்னா பாத்ரூம் பாத்ரூம் இங்கே கொடுத்துருக்காங்க. பட் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கல, க்ளீனாக தான் இருக்குது. ஓப்பன் பண்ணி நான் காமிக்கல. இங்கே வந்து ட்ரெஸ்ஸஸ் வச்சுக்கலாம். அப்புறமா வந்துட்டு இந்த மக்கு அது வச்சுருக்காங்க. பட் இங்கே மிரர் நல்லா கொடுத்துருக்காங்க. மிரர் ஹேண்ட் வாஷ் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்லா இருக்குது ரூம். மார்னிங் வியூ தான் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன், பார்க்கலாம் எப்படின்ட்டு. காலங்காத்தால வியூ ரசிக்காம இங்கே பாருங்க. வாவ், ரொம்ப சூப்பராக இருக்கு. அம்மு எழுந்து வா அம்மு, இங்கே பார்க்கலாம். ரசனை இல்லாத ஆளுங்க. சை, சூப்பராக இருக்கு. பா, கிளைமேட் வேற லெவல்ல இருக்கே. தியா இங்க எழுந்து வந்து பாரேன். வாவ், அப்படியே ஜூம் பண்ற பாருங்க. அந்த குயில் கத்துறது, அந்த குருவி கத்துறது ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு.
குட் மார்னிங் மக்களே. ரொம்பலாம் குளிரெல்லாம் இல்லை, ஓகே தான், ஓகே தான். நம்ம கொடைக்கானல் ஊட்டின்ற மாரிலாம் இல்லை, ஓகே தான். பட்டு இப்போ நான் ஆறு மணின்னு நினைக்கிறேன். பாருங்கள், அப்படியே வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது அந்த பேக்ரவுண்ட் எல்லாம். நாங்கள் எதிர்பார்த்த கிளைமேட்டு மார்னிங் தான் எங்களுக்கு கிடச்சிது. இந்த வியூவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நான் கொடைக்கானல், மூணாறு அண்டு ஏற்காடு, ஊட்டி இதெல்லாம் சுற்றுனதோட டிராஃபிக் இல்லாமல் ஃப்ரீயாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் Valparai தான் நான் சொல்ல முடியும். எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக இருந்தது. எங்கே போனாலும் டிராஃபிக் டிராஃபிக்காக இருந்தது. பட் எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணோம்னா க்ரௌடு இருக்கக்கூடாது, ஃப்ரீயாக இருக்கணும். கார் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், டிராஃபிக் இல்லாமல். அப்போ தான் வந்துட்டு நம்ம அந்த கிளைமேட்டு, அந்த வியூவு, அதே போல் அங்கே உள்ள இதுவெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணி பார்க்க முடியும், சுற்றி பார்க்க முடியும். எனக்கு அந்த மாரி ஒரு பிளேஸ்ன்னா நான் Valparai ன்னு தான் சொல்ல முடியும். இது வந்துட்டு நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் மேலே. ஏன்னா இவ்வளோ இடங்கள் இருக்குது. நைட்டு வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு சாப்பிட்றதோ இல்லைன்னா வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருந்திருந்தால் இங்கே பார்ட்டி கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்குமே பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்படியே ஹோட்டல் செக் அவுட் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்துட்டு கேரளா தான் போகலான்ட்டு ஒரு பிளானில் இருக்கோம். அப்படியே கேரளா போயிட்டு அங்கேருந்து என்னென்ன சுற்றி பார்க்குற மாரி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக. இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப லென்த்து வீடியோ இருக்குது, அதனால் நான் ரெண்டு வீடியோவாக போடுறேன். நான் இது பார்ட் ஒன், பார்ட் டூ வந்துட்டு நான் அடுத்தடுத்து போடுறேன், நீங்கள் பாருங்கள். இது கண்டினியூட்டி வீடியோ வந்துட்டு. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு இதோடு முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு அப்போ தான் வந்துட்டு அடுத்தடுத்து எனக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதே போல் வந்துட்டு போகிற லொக்கேஷன் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டேன்னா உங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதே போல் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து நாங்கள் எங்கே போகிறோம், என்னென்னலாம் இருக்குன்றது நான் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். வாங்க, இது கண்டினியூட்டி வீடியோ, இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ முடிஞ்ச உடனே அடுத்த வீடியோக்கு வந்துருங்க பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே இது வந்துட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே வந்துருச்சு. ஓகே, பாய். வாங்க அடுத்த வீடியோக்கு.